ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்றால் உங்கள் நம்பிக்கை வீண், எங்கள் போதனை வீண் என்றார் பவுலடியார். பிரியமானவர்களே, உயிர்ப்பின் செய்தி சொல்லியாகிவிட்டது. அந்த பெண்கள் என்ன செய்தார்களோ சரியாக தெரியாத இந்த இடத்துல நீ என்ன செய்ய போகின்றாய்? ஆவியை கொடுப்பேன், உங்கள் இதயத்துல என்னுடைய ஆவியை ஊற்றி நான் சொல்லும்படி நீங்கள் கேட்க வைப்பேன். பாருங்கள், நாம் எல்லாரும் ஆண்டவரால் படைக்கப்பட்டோம். முதல் வாசகம், நாம் பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்கள் அல்ல, நாம் எல்லாரும் உயிர்ப்பின் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா நமது பாடல். என் வார்த்தை நிச்சயமாக அது எதற்காக வந்ததோ அதை சாதித்தே தேரும். இஸ்ராயேல் மக்களின் நாடி நரம்புகளை முறுக்கிவிட்ட ஒரு அனுபவம். தாகமாயிருப்போரே, நீர் அருகே வாருங்கள், உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் தண்ணீர், நான் கொடுக்கிறேன் அப்பா, நான் கொடுக்கிறேன் திராட்சை ரசம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என்னுடைய சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, நம்முடைய கிறிஸ்தவ மறையின் மிக முக்கியமான விழா, மிக பெரிய விழா இன்று இரவு நாம் கொண்டாடுகின்ற இந்த பாஸ்கா பெருவிழாதான். எத்தனையோ பேர் அன்பளிப்புகள் நிறைய கிடைப்பதால், கொடுப்பதால் கிறிஸ்மஸை ஒரு பெரிய விழாவாக நினைப்பார்கள். அது அன்று, உயிர்ப்பு பெருவிழாதான் மிக முக்கியமான விழா. ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்றால் உங்கள் நம்பிக்கை வீண், எங்கள் போதனை வீண் என்றார் பவுலடியார். ஆண்டவர் உயிர்க்கவில்லை என்றால் இந்த பேராலயம் இல்லை, சேலம் மறை மாவட்டம் இல்லை, கத்தோலிக்க திரு அவை இல்லை, எதுவுமே இல்லை. கண்ணை கட்டிக்கொண்டு காட்டிலே ஓடுகின்றவர்களாக நாம் மாறிவிடுவோம்.
முந்தா நாள் நாம் கொண்டாடினோம் லவ் is service. அன்பு என்றால் பணிவிடை புரிய வேண்டும் என்று. நேற்று நாம் கொண்டாடினோம் பெரிய வெள்ளி, நல்ல வெள்ளி, லவ் is sacrifice என்று, அன்பு என்றால் தியாகம் என்று. இன்றைக்கு நாம் கொண்டாடுகின்றோம் லவ் is victory, அன்புதான் வெற்றி என்று நாம் கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் உயிர்த்ததால் நமக்கு நம்பிக்கை உண்டு, புது சக்தி உண்டு. விண்ணை நோக்கி நம்பிக்கையாளர்களாக நாம் தொடர்ந்து பயணம் செய்ய முடியும். சாத்தானை எதிர்கொள்ள முடியும், வெற்றி கொள்ள முடியும். உண்மையான மகிழ்ச்சியோடு, நம்பிக்கையோடு நாம் வாழ முடியும். இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், ஆண்டவர் அவலமாக சிலுவையில் இறந்த பிறகு நிகழ்ந்த நிகழ்வுகளை எல்லாம் நிறைவேறிற்று என்றார். தந்தையே, உமது கரங்களில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன் என்று தம் உயிரை கையளித்தார். சிலுவையிலிருந்து இறக்கப்பட்ட மரித்த அவருடைய உடல் அன்பு தாயின் மடியில, அந்த தாயோடு நாமும் இந்த நாள் முழுவதும் துக்கம் அனுசரித்தோம். கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்டவரை நினைத்து பார்த்து கொண்டே இருந்தோம். அன்றைக்கு பிலாத்துவிடம் மீண்டும் வந்தார்கள் மக்கள் தலைவர்கள். அந்த எத்தன் உயிரோடு இருக்கும் போதே உயிர் தெழுவேன் என்றெல்லாம் சொன்னான். அவனுடைய சீடர்கள் வந்து திருடி கொண்டு போய்விடுவார்கள், பிறகு எங்கள் நிலைமை மோசமாகிவிடும், காவலர்களை நீர் அனுப்பி கல்லறையை காக்க வேண்டும். பாருங்கள், பிலாத்துவுக்கு வருகின்ற தைரியத்தை. அவர் குற்றவாளி இல்லை என்று தெரிந்தோம் பதவிக்காக அவர் சிலுவையில் அறைந்து கொல்லப்பட வேண்டும் என்று கட்டளையிட்டவனுக்கு புதிதாக தைரியம். உங்களிடம் காவலர்கள் உண்டே, நீங்களே போய் காவல் காத்துக் கொள்ளுங்கள்.
சரித்திரமே கண்டிராத காட்சி. கல்லறை ஒன்று காவல் காக்கப்படுகிறது. இந்த பெண்களுக்கு மனசு கேட்கவில்லை. யார் யாருக்கோ எப்படி எப்படியோ நாம் மரியாதை செய்தோம். நம் அன்பானவருக்கு, ஆண்டவருக்கு, சென்ற இடம் எல்லாம் நன்மையை செய்து கொண்டு சென்ற வல்லவருக்கு நாம் எதுவுமே செய்யவில்லையே என்று எப்போதுதான் நேரம் கிடைக்கும் என்று கடைக்கு போய் நறுமண பொருட்களை வாங்கி தயாராக வைத்திருந்தார்கள். மரித்த ஆண்டவர் மீது ஊற்றி அவருக்கு மரியாதை செய்வதற்காக. எப்போது சாபத்து முடியும் என்று விடிந்ததும் விடியாதுமாக பேசிக்கொண்டே பெண்கள் போகின்றார்கள். அந்த கல்லறையை பெரிய பாறாங்கல்லை வைத்து மூடியிருக்கிறார்களே, பெண்களாயிற்றே நாம், யார் நமக்கு திறந்து விடுவார்கள் என்று போகின்றார்கள். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்கிறோம். போனால் ஆச்சரியம், கல்லறையை மூடியிருந்த கல் திறக்கப்பட்டிருந்தது, அகற்றப்பட்டிருந்தது. உள்ளே நுழைந்து பார்க்கின்றார்கள். வான தூதர் அவர்களுக்கு சொல்லுகிறார், உயிர் உள்ளவரை இறந்தோரிடையே தேடுவானேன்? அவர் உயிர்த்து விட்டார், இங்கே இல்லை. இதுதான் அவர்களுக்கு சொல்லப்பட்ட செய்தி. அந்த பெண்களுக்கு திகில், அச்சம், பயம். இத்தோடு மார்க்கு நற்செய்தி முடிகிறது. இன்னும் கொஞ்சம் இருக்கிறது, அதை பிற்சேர்க்கை என்று சொல்லுகிறார்கள். என்ன நடந்தது? மார்க்கு ஏன் இப்படி பெண்களுக்கு இந்த செய்தி அறிவிக்கப்பட்டது? அவர்கள் பயந்தார்கள், நடுங்கினார்கள். அவர்கள் போய் எல்லாருக்கும் சொன்னார்களா? அவர்கள் நம்பினார்களா? உயிர்ப்பு அவர்களுக்கு என்ன செய்தது என்றெல்லாம் சொல்லவில்லையே. பிற்காலத்தில் மார்க்கு பர்னபாவோடு நற்செய்தி அறிவித்தார், பவுலோடு நற்செய்தி அறிவித்தார். பேதுருவின் சீடராக இருந்து அவருடைய போதனைகளை கேட்டு இரண்டாவது நற்செய்தியை எழுதினார். அப்படிப்பட்ட மார்க்கு இப்படியே முடித்து விட்டாரே. பிரியமானவர்களே, உயிர்ப்பின் செய்தி சொல்லியாகிவிட்டது. அந்த பெண்கள் என்ன செய்தார்களோ சரியாக தெரியாத இந்த இடத்துல நீ என்ன செய்ய போகின்றாய் என்ற கேள்விதான் இன்றைக்கு இங்கே இருக்கிற எல்லாருக்கும். பாருங்கள், உயிர்ப்பை நம்ப போகின்றாயா? உயிர்த்த ஆண்டவருக்கு சாட்சிய வாழ்வு வாழப் போகின்றாயா? அல்லது ஏனோதானோ என்று பயந்து கொண்டு முடங்கிக் கொண்டு நற்செய்திக்கு எதிரான வாழ்வையை நீ தொடர்ந்து ஈடுபட போகிறாயா? The decision is yours. இதுதான் மார்க்கு நற்செய்தி நமக்கு அளிக்கின்ற செய்தியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் பிரியமானவர்களே. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஆண்டவர் நல்லவர் மட்டுமல்ல, வல்லவர். அதை நம்ப இங்கே இருக்கிற நீங்கள் எல்லாரும், இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவரும், பிறகு கேட்க போகின்ற அனைவரும் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் நல்லவர், நல்லவர் மட்டுமல்ல, அவர் வல்லவர். இதைத்தான் இன்றைக்கு கேட்ட வாசகங்கள் அத்தனையும் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றன. பாருங்கள், வழக்கமாக 7 பழைய ஏற்பாட்டு வாசகங்கள், நாம் 3ஐ குறைத்துவிட்டு 4 மட்டும் வைத்திருந்தோம். அதுவே கூட சில பேருக்கு ரொம்ப நேரமானது போல இருந்தது. 2 புதிய ஏற்பாட்டு வாசகங்கள் ஆண்டவரின் வல்லமையை எடுத்துச் சொல்லுகின்ற வாசகங்கள், ஆண்டவருடைய இரக்கத்தை நன்மைத்தனத்தை எடுத்துச் சொல்லுகின்ற வாசகங்கள். பாருங்கள், நாம் எல்லாரும் ஆண்டவரால் படைக்கப்பட்டோம். முதல் வாசகம் தொடக்க நூலிலிருந்து, தம்முடைய சாயலாக படைத்தார், படைத்ததெல்லாம் நல்லதென்று கண்டார். மனிதரை படைத்த பிறகு மிகவும் நல்லதென்று கண்டார், வார்த்தையினால் உருவாக்கினார். அந்த ஆண்டவர் முன் நீ மோதாதே, அவரால் தான் எல்லாம் முடியும் என்பதை நம்ப வேண்டும். பிரியமானவர்களே, இந்த இரண்டாவது வாசகம் நாம் வாசிக்கவில்லை. அபிரகாம் ஈசாக்கை பலியாக கொடுத்த அந்த பகுதி பாருங்கள். வல்ல ஆண்டவர் ஈசாக்கை உயிர்ப்பிக்கின்றார். அபிரகாமை பொறுத்த மட்டில் ஆண்டவர் கட்டளை கொடுத்த போதே தன்னுடைய மகன் இறந்து விட்டார். தொடக்க நூல் 22 நாம் வாசிக்கிறோம். ஆனால் தடுத்து நிறுத்துகிறார் ஆண்டவர். உன் நம்பிக்கையை கண்டேன், நீ நம்பினாயே, உனக்கு நான் பிள்ளைகளை கொடுப்பேன். கடற்கரை மணலை நீ எண்ணினாலும் எண்ணலாம், வானத்து விண்மீன்களை நீ எண்ணினாலும் எண்ணலாம், ஆனால் உன்னுடைய பிள்ளைகளை எண்ண முடியாத அளவுக்கு நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு நாட்டை கொடுப்பேன் என்றெல்லாம் சொன்னதை நம்பினாயே.
நம்பியவர் என் பிள்ளையை கேட்கிறார், அவரால் தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற முடியும் என்று நம்பி பலியிட துணிந்தாயே. நல்லவர், இரக்கமுள்ளவர், வல்லவர், ஈசாக்கை மீண்டும் கொடுக்கிறார். இந்த மூன்றாவது வாசகம் இஸ்ராயேல் மக்களின் நாடி நரம்புகளை முறுக்கிவிட்ட ஒரு அனுபவம். பாருங்கள், செங்கடல் இரண்டாக பிளக்கின்றது, கடல் கட்டாந்தரை ஆகின்றது. தன்னுடைய தேர்ந்து கொள்ளப்பட்ட மக்கள் கடந்து செல்ல எகிப்தியர் எல்லாம் அழிந்து போகின்றார்கள். பார்த்தவர்கள் எல்லாம் ஆண்டவர் மீது அச்சம் கொண்டார்கள், ஆண்டவரை நம்பினார்கள், அவருடைய அடியார் மோசேயை நம்பினார்கள். விடுதலை, ஆண்டவர் விடுதலை அளிக்கிறார். தன் மக்களுடைய கண்ணீரை பார்த்தார், அழுகுரலை கேட்டார், மோசேயை அழைத்தார், அற்புதங்கள் செய்தார், விடுதலை கொடுத்தாரே ஆண்டவர். பாருங்கள், இன்னும் தொடர்ந்து எத்தனையோ வசனங்கள் பாருங்கள். நாம் இன்றைக்கு வாசிக்க கேட்ட மூன்றாவது வாசகம் எசாயா 55 தாகமாயிருப்போரே நீர் அருகே வாருங்கள், உங்களுக்கு நான் கொடுக்கிறேன் தண்ணீர், நான் கொடுக்கிறேன் அப்பா, நான் கொடுக்கிறேன் திராட்சை ரசம், நான் கொடுக்கிறேன் உங்களுக்கு தானியம், எல்லாம் உங்களுக்கு கொடுப்பேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? கேளுங்கள், வாழ்வடைவீர்கள். என் வார்த்தைக்கு செவிமடுங்கள், வாழ்வடைவீர்கள். மனம் மாறுங்கள். நீங்கள் நினைப்பது வேறு, நான் நினைப்பது வேறு. என்னை நம்புங்கள். என் வார்த்தை நிச்சயமாக அது எதற்காக வந்ததோ அதை சாதித்தே தேரும். பாருங்கள், ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு உரைப்பதை. இன்றைக்கு நாம் வாசிக்க கேட்ட நான்காவது வாசகம் எசேக்கியேல் 36 மக்கள் விடுதலையை அனுபவித்தார்கள் பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து. ஆனால் ஆண்டவரோடு செய்து கொண்ட உடன்படிக்கையை மறந்து போய்விட்டார்கள். இதயம் கல்லாய் போய்விட்டது. பாவத்திற்கு மேல் பாவம் செய்தார்கள். பாபிலோனுக்கு அடிமைகளாக நாடு கடத்தப்பட்டார்கள். ஆண்டவர் இரக்கம் கொள்கிறார். இரக்கம் கொண்டு அவர்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு இப்போது கட்டளையை இது நாள் வரை மீறினீர்களே, புதிய இதயத்தை கொடுப்பேன். அதுதானே என்னுடைய வல்லமை. புதிய ஆவியை கொடுப்பேன்.
உங்கள் இதயத்தில் என்னுடைய ஆவியை ஊற்றி நான் சொல்லும்படி நீங்கள் கேட்க வைப்பேன். புதுமை பாருங்கள். அதே எசேக்கியேல் நூலிலே நாம் வாசிக்கின்றோம், உடைந்த எலும்புகள் உயிர் பெறுவது போல நாடு கடத்தப்பட்ட உங்களுக்கு மீண்டும் உயிரை கொடுப்பேன். பாருங்கள், எல்லாமே ஆண்டவர் வல்லவர் நல்லவர் என்பதை நமக்கு அறிக்கையிட்டு கூறுகிறது. பாருங்கள், பெரிய வெள்ளிக்கிழமையோடு அவலமாக ஆண்டவர் இயேசு இறந்ததோடு எல்லாம் முடிந்திருந்தால் நாம் எல்லாரும் ஏமாளிகள், பிழைக்க தெரியாதவர்கள். நாம் பெரிய வெள்ளிக்கிழமை கிறிஸ்தவர்கள் அல்ல, நாம் எல்லாரும் உயிர்ப்பின் கிறிஸ்தவர்கள். அல்லேலூயா நமது பாடல். ஆண்டவருடைய பாடுகள் மிஞ்சி மிஞ்சி போனால் 18 மணி நேரம். ஆண்டவர் உயிர்த்திருப்பதோ என்றென்றைக்கும். ஆண்டவர் உயிர்த்ததை மறைக்க மறுக்க எத்தனையோ சதித்திட்டம். உங்களுக்கு தெரியும், 30 வெள்ளி காசு வாங்கி கொண்டு யூதாஸ் ஆண்டவரை காட்டி கொடுத்தான். கல்லறையை காவல் காத்தவர்கள் மக்கள் தலைவர்களிடம் போய் சொல்லுகிறார்கள், இதுதான் நிகழ்ந்தது, பயமாக இருக்கிறது. உயிர்ப்பை எடுத்து சொல்லுகிறார்கள். உடனே அவர்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கிறார்கள்? உயிர்ப்பை மறைப்பதற்காக நாங்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது அவருடைய சீடர்கள் வந்து தூக்கி கொண்டு போய்விட்டார்கள் என்று பொய் பொய் சொல்ல கற்றுக் கொடுக்கிறார்கள். காவல் காக்க போனவர்கள் ஏன் தூங்கினார்கள்? தூங்கும் போது திருடர்கள் வந்தார்களாம், அதை பார்த்தார்களாம். அப்படி இருந்தால் ஏன் தடுக்கவில்லை? இப்போது மட்டும் ஒன்றும் குறைந்து விடவில்லையே. திருடப்பட்ட ஆண்டவருடைய உடலை கண்டுபிடித்து விட்டால் அவர் உயிர்க்கவில்லை என்று ஆகிவிடுமே. பாருங்கள், பொய் எப்படி அன்றைக்கு பரப்பப்பட்டது. மத்தேயு நற்செய்தி சொல்லுகிறது, ஏராளமாக பணம் கொடுத்தார்களாம். பாருங்கள், ஏராளமாக பணம் கொடுத்தார்களாம். காட்டி கொடுக்க 30 வெள்ளி காசு, 3000 வெள்ளி காசுக்கு மேல் கொடுத்திருப்பார்கள் அந்த காவலர்களுக்கு. இதுதான் அன்றைக்கு நிகழ்ந்தது. ஆனால் ஆண்டவர் உயிர்த்தார். இங்கே கூடியிருக்கிற இந்த நம்பிக்கையாளர்கள் அதற்கு சாட்சி. நற்செய்தி அறிவிக்கின்ற நான், என்னோடு இணைந்து ஆண்டவருடைய உயிர்ப்பை எடுத்துச் சொல்லுகின்ற அத்தனை பேரும் அதற்கு சாட்சி. காலியாக இருந்த கல்லறை அதற்கு சாட்சி.
இது நாள் வரை வளர்ந்திருக்கிற கிறிஸ்தவம் அதற்கு சாட்சி. கோழையாய் இருந்தவர்கள் ஆண்டவருக்காக தைரியத்தோடு அஞ்சாமல் ஆண்டவருக்கு சாட்சி பகர்ந்தார்களே, சாகவும் துணிந்தார்களே, அடிக்கப்பட்டார்களே, உதைக்கப்பட்டார்களே, ரத்தம் சிந்தினார்களே, பிறர் அன்பு சேவையிலே தங்களையே கரைத்துக் கொண்டார்களே, இதெல்லாம் சாத்தியம் ஆண்டவர் இயேசு உயிர்த்ததால் தான். பிரியமானவர்களே, நம்மோடு ஒவ்வொரு வழிபாட்டிலும் இருப்பவர் சிலுவையிலே மரித்த கிறிஸ்து அல்ல, வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்த கிறிஸ்து இந்த திருக்கூட்டத்தினுடைய பிரசன்னமாயிருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து நற்கருணையிலே பிரசன்னமாயிருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்து வல்லமையுள்ள இந்த வாக்கிலே பிரசன்னமாயிருக்கிறார். அந்த ஆண்டவர் காட்சி கொடுத்தார். எத்தனையோ பேருக்கு காட்சி கொடுத்தார். தனியாக சில பேருக்கு காட்சி கொடுத்தார். உதாரணமாக மரிய மதலேனாவுக்கு. கொரிந்தியர் முதல் திருமுகத்திலே நாம் வாசிக்கின்றோம், ஆண்டவர் பேதுருவுக்கு வேறு தனியாக காட்சி கொடுத்தார் என்று. தனியாக காட்சி கொடுத்தார். மாதாவுக்கு காட்சி கொடுத்திருப்பாரா? நிச்சயமா கொடுத்திருப்பார்னு தான் நான் நினைக்கிறேன். அன்றைக்கு ஏறக்குறைய 35 வருஷத்துக்கு முன்னாடி கபிரியேல் தூதர் அவரிடம் மங்கள வார்த்தை அறிவித்தார். இந்த தாயும் கண்ணீர் விட்டு அழுது கொண்டேதான் இருந்திருப்பார்கள். அந்த சனிக்கிழமையும் அந்த ஞாயிற்றுக்கிழமையும் பாருங்கள். எத்தனையோ பேருக்கு காட்சி கொடுத்த ஆண்டவர் இவருக்கு காட்சி கொடுக்காமல் இருப்பாரா? ஆண்களுக்கு காட்சி கொடுத்தார், பெண்களுக்கு காட்சி கொடுத்தார், தனியே காட்சி கொடுத்தார், குழுவுக்கு காட்சி கொடுத்தார், கூட்டத்துக்கு காட்சி கொடுத்தார். பாருங்கள், 2 பேருக்கு எம்மாவுஸ் சீடர்களுக்கு காட்சி கொடுத்தார். 7 பேருக்கு மீன் பிடிக்க போகும்போது காட்சி கொடுத்தார். யோவான் நற்செய்தி 21 வாசிக்கிறோம். 10 பேருக்கு தோமையார் இல்லாமல் காட்சி கொடுத்தார். 11 பேருக்கு மீண்டும் எல்லாரும் இருக்கும்போது காட்சி கொடுத்தார். 500 பேருக்கு காட்சி கொடுத்தார். கொரிந்தியர் 15, முதல் கொரிந்தியர் 15 வாசிக்கிறோம். 500 பேருக்கு காட்சி கொடுத்தார். அம்மாவுக்கும் காட்சி கொடுத்திருப்பார், பார்த்திருப்பார்கள். யோசுவா என்று எந்த தாயாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பிள்ளை இருந்தாலும் தன்னுடைய மகன் தானே, என் மகன் அவன் என்று தானே சொல்லுகிறார்கள் என்று கூப்பிட்டிருப்பார்கள். அம்மா என்று ஆண்டவர் தோன்றியிருப்பார்.
கண்ணீரோடு தாயும் மகனும் மீண்டுமாக கட்டி தழுவி இருப்பார்கள். மாதாவா நிச்சயமாக உயிர்த்த ஆண்டவரை பார்த்திருந்திருப்பார்கள். யோவான் சொல்லுகிறாரே, எவ்வளவோ காரியங்கள் நான் எழுதவில்லை, அவற்றையெல்லாம் எழுதினால் உலகமே கொள்ளாது. ஆண்டவர் உயிரோடு இருந்தபோது செய்ததை மட்டுமல்ல, ஆண்டவர் உயிர்த்த பிறகும் கொடுத்த காட்சிகள் எல்லாமுமே எழுதப்படவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். உயிர்த்த ஆண்டவர் பெயர் சொல்லி அன்றைக்கு கூப்பிட்டார். மரியே என்று சொன்னார். மரிய மகதலேனாவை பார்த்து ரபூனி என்று அவர் அவரை இறுக பிடித்து கொண்டார். என்னை இப்படி பற்றி கொள்ளாதே, நான் இன்னும் என்னுடைய சகோதரர்களுக்கு போய் நீ சொல்ல வேண்டும், கலிலேயாவுக்கு போ. ஆண்டவர் சொல்வது ஏன் கலிலேயாவுக்கு? உயிர்த்த ஆண்டவரை இன்றைக்கு நாம் எல்லாரும் பற்றி கொள்ள நினைக்கலாம். நம் எல்லாரையும் மரியே என்று சொன்னது போல உயிர்த்த ஆண்டவர் பெயர் சொல்லி கூப்பிடுவதை இன்றைக்கு கேட்க வேண்டும். இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்லி ஆண்டவர் கூப்பிடுகின்றார். அன்றைக்கு அந்த பெண்களிடம் சொன்னது போல கலிலேயாவுக்கு போக சொல்கிறார். அந்த கலிலேயா தான் உங்களுடைய வீடு, ஆண்டவர் பணிபுரிந்த இடம். அந்த கலிலேயா தான் நீங்கள் வேலை செய்கின்ற இடம். போங்கள், மீண்டும் என்னுடைய நற்செய்தி அறிவியுங்கள், என்னுடைய நற்செயல்களை செய்யுங்கள், நோயாளிகளுக்கு நலமளியுங்கள். உயிர்த்த ஆண்டவரை பார்த்து ரபுனி, போதகரே, என் ஆண்டவரே என்று பற்றி கொள்ளுகின்ற அத்தனை பேருக்கும் அவர் அதைத்தான் சொல்வார். பாருங்கள், தோமையார் சொன்னார், என் ஆண்டவரே என் தேவனே என்றார். என் ஆண்டவரே என் தேவனே என்று நீ நம்புகிறாயா? இப்போது காணாமலே நம்பு, காட்சிகளுக்காக காத்திருக்காதே, புதுமைகளை தேடி ஓடாதே, என்னை நம்ப, எனக்காக ரத்தம் சிந்தி ஒவ்வொரு நாளும் சாட்சி சொல், துன்புற்று சாட்சி சொல். உயிர்த்த ஆண்டவர் அழைக்கிறார். பேதுருவை பார்த்து கேட்டார், என்னை அன்பு செய்கிறாயா? எல்லாரையும் விட அதிகமாக அன்பு செய்கிறாயா? நீ அன்பு செய்கின்ற இந்த உலகத்தை விட அதிகமாக என்னை அன்பு செய்கிறாயா? நீ செய்ய வேண்டியது என்ன? என் ஆடுகளையுமே என் ஆட்டுக்குட்டிகளையுமே.
உயிர்த்த ஆண்டவர் இன்றைக்கு பெற்றோரை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய பிள்ளைகளை பார்த்துக்கொள், உன்னுடைய கணவரை பாசமாக பார்த்துக்கொள், உன் மனைவியை பாசமாக பார்த்துக்கொள், பள்ளிக்கூடத்திலே வேலை செய்கிறாயே உன்னுடைய மாணவ மாணவிகளை பார்த்துக்கொள். உயிர்த்த ஆண்டவரை நம்புகிறாயா? ஆண்டவர் கூப்பிடுகின்றார். மரிய மதலேனாவே, தோமாவே, பேதுருவே, எல்லாரையும் கூப்பிடுகிறார். கூட்டத்துக்கு காட்சி கொடுத்தார். 500 பேருக்கு காட்சி கொடுத்தாராம். இன்றைக்கு பல ஆயிரத்துக்கு மேல் கூடியிருக்கிற எல்லாருக்கும் உயிர்த்த ஆண்டவர் இன்றைக்கு காட்சி கொடுக்கிறார், பேசுகிறார். என்ன பதில் சொல்ல போகிறோம்? பிரியமானவர்களே, ஆண்டவர் மட்டும் உயிர்த்தால் அது வெறும் செய்தி. ஆண்டவரோடு நாம் எல்லாரும் உயிர்க்க வேண்டும். அதை மறந்துவிட வேண்டாம். அதைத்தான் இன்றைய திருமுக வாசகத்திலிருந்து கேட்டோம். பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து, திருமுழுக்கு பெற்றபோது நீங்கள் மரித்தீர்கள், பாவத்திற்கு மரித்தீர்கள், புது வாழ்வுக்கு உயிர்த்தெழுந்தீர்கள். உண்மையாகவே உயிர்த்த ஆண்டவரில் நீங்கள் நம்பினால் உயிர்த்த ஆண்டவருக்குரிய தூய வாழ்வு, நல்ல வாழ்வு, தியாக வாழ்வு வாழ எப்போதும் தயாராயிருங்கள் என்பதுதான். உயிர்த்த ஆண்டவர் நம்மை பார்த்து கேட்கிறார், உண்மையாகவே என்னை நம்புகிறாயா? இன்னும் ஒரு சில நிமிடங்களில் நாம் அறிக்கையிடப் போகிறோம். இந்த அழகான மெழுகுத்திரியை பார்க்கும்போது கிறிஸ்துவே நமக்கு நினைவுபடுத்தப்படுகிறார். நாமும் மெழுகுத்திரிகளை ஏந்தி கொண்டு, ஆண்டவரே உம்மை நம்புகிறேன், எல்லாம் வல்ல தந்தையை நம்புகிறேன், எனக்காக பிறந்து வாழ்ந்து நல்லது செய்து மரித்து அடக்கம் செய்யப்பட்டு உயிர்த்த உம்மை நம்புகிறேன், தூய ஆவியை நம்புகிறேன், நீர் ஏற்படுத்திய திரு அவையை நம்புகிறேன், உயிர்ப்பை நம்புகிறேன், மறுவாழ்வை நம்புகிறேன் என்றெல்லாம் அறிக்கையிடப் போகிறோம். அறிக்கையிடுவதற்கேற்ப நம்முடைய வாழ்வு அமையட்டும். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா பெரிய சனிக்கிழமையை நம்பியவர், உயிர்த்த ஆண்டவரில் நம்பிக்கை கொண்டிருந்தவர், நமக்காக பரிந்து பேசுகின்ற அந்த அன்பு தாய் நம் எல்லாருக்கும் மாதிரி, எல்லாரையும் பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டார். அவருடைய மாதிரிகையில் பரிந்து பேசுதலில் தொடர்ந்து நம்பிக்கை பயணத்தில் நிலைத்திருப்போம். ஆமென்.